தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீண்டகால பொது சேவை மற்றும் அரசியலில் சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டுள்ள அனுபவம் தேசத்தின் மேன்மைக்கு முக்கிய பங்காற்றும் என குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவராகவும் அதே அர்ப்பணிப்பு மற்றும் தீர்க்கமான நிலைப்பாட்டுடன் அவர் பணியாற்றுவார் எனவும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அக்கட்சியின் ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிர ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொலைபேசியில் இன்று தொடர்பு கொண்டு ஆதரவு கோரியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.